வெள்ளலூர்லைங்க. வெள்ளலூர்னா உங்களுக்கு மகாலிங்கபுரம் பார்டர்லயோ இல்ல பட்டண பார்டர்லயோ இந்த சைட்டு கிடையாதுங்க. சென்டர்ல புள்ளி வச்ச மாதிரி சென்டர்லைங்க. இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்குக்கு பக்கத்துல, இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்குக்கு ஆப்போசிட்ல உங்களுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்திருக்கிறேங்க. மொத்தமா 23 அடி ரோடு இருக்குதுங்க. 23 அடி ரோட்ல தெற்கு பார்த்துங்க, 28க்கு 40 சைஸ்லைங்க நம்மளுக்கு வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி சேல்க்கு வந்திருக்குங்க. சைட்டு சேல்க்கு வந்திருக்கு. அருமையான சைட்டுங்க. வெள்ளலூருக்குள்ள காம்பேக்டா கச்சிதமா உங்களுக்கு வந்திருக்குது. 2 சென்ட் கச்சிதமா வந்திருக்குது. விலையும் கரெக்டான விலை. அதாவது வந்து பார்ட்டி சொல்லக்கூடிய விலை வந்துங்க 16 லட்சம் ரூபாய் சொல்றாங்க ஒரு சென்ட்டுக்கு. ஒரு சென்ட்டுக்கு 16 லட்சம் ரூபாய் சொல்றாங்க. இது ஃபைனல் ரேட் இல்லைங்க. நம்ம கண்டிப்பா பார்ட்டி கிட்ட உட்கார வச்சு எவ்வளவு தூரம் நாங்கள் உங்கள்கிட்ட கம்மியாக வாங்கி தர முடியுமோ அவ்வளோ தூரம் நான் உங்களுக்கு கம்மியாக வாங்கி தர்றோம். உங்களுக்கு இன்னொரு அதில் ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த ரோட்டோட கடைசி சைட்டாக இருக்குங்க. கடைசி சைட்டாக இருக்கு. அது வந்து dead end site. Dead end சைட்டாக இருக்கிறங்காட்டிக்கு என்னென்னா நம்மளுக்கு ப்ளஸ், நம்ம வந்து கார் பார்க்கிங் நம்ம ரெண்டு வீட்டுக்காரங்க மியூச்சுவலாக ஒரு சைடு அவங்களும் ஒரு சைடு நம்மளும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். எந்த தொந்தரவும் இல்லாமல் அக்கடான்னு நம்ம வாட்டுக்கு இருந்துக்கலாங்க. வெள்ளலூர்ல சென்டர்ல நம்மளுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்துருக்கு. 2 சென்ட்டுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. 23 அடி ரோடு இருக்குதுங்க. 40க்கு 28 சைஸ்லைங்க. சரிங்களா? மறந்துடாதீங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.